M views பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த காணொலி எதற்காகனா, நேற்றைக்கு நடந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல திரு சீமான் அவர்கள் பெரியாரை பற்றி உண்மைக்கு புறம்பான சில செய்திகளையும் அவதூறான சில செய்திகளையும் பரப்பியிருக்கிறாரு. அதற்காக அவருக்கு கண்டனம் தெரிவித்து இந்த காணொலி. நீங்க நினைக்கலாம், என்னடா முருகருக்கு மாலை போட்டுக்கிட்டு பட்டை போட்டுக்கிட்டு துண்டெல்லாம் போட்டுக்கிட்டு பெரியாருக்கு ஆதரவா சீமானனுக்கு எதிராகவும் கண்டனம் தெரிவித்து இந்த காணொலி போல நினைக்கலாம். ஏன் இந்த மாதிரி மாலை அணிந்து கொண்டும் பெரியாருக்காக பேச வேண்டிய தேவை இருக்குதுன்னா, நன்றி செலுத்த வேண்டிய கடமை இருக்கிறது. ஏனென்றால் சூத்திர சமூகத்தில் பிறந்த என்னை போன்ற நபர்களையும் மாலை அணிந்து பட்டை அணிந்து கோவிலுக்குள் சரிசமமாக செல்லலாம் என்கிற உரிமைக்காக போராடி அந்த உரிமையை பெற்றுக் கொடுத்தவர் தந்தை பெரியார். அதனால் அவருக்கு நாம நன்றி செலுத்தாம யார் நன்றி செலுத்துறது? அதனால் அவரை பற்றி யாராவது பேசினால், விமர்சனம் பண்ணால் அவங்களுக்கு முதல் பதில் நம்முடைய பதிலாக இருக்க வேண்டும் என்றுதான் இந்த காணொலியை இங்கு பதிவு செய்கிறேன். நேற்றைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் பேசும்போது என்ன சொன்னார்னா, தந்தை பெரியார் அவர்கள் ஒரு மனிதனுக்கு காம இச்சை ஏற்பட்டால் அவனுடைய கூட பிறந்த சகோதரி கூடயோ அக்கா தங்கச்சி கூட அம்மா கூட தன்னுடைய உறவினர்கள் கூடயே வந்து உடலுறவு கொள்ளலாம் அப்படிங்கிறது போல தந்தை பெரியார் அவர்கள் பேசியதாக அவர் சொல்லாத ஒரு செய்தியை அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னார். இப்ப நான் என்ன கேட்கிறேன், முதல்ல அண்ணன் சீமான் அவர்கள் அப்படி தந்தை பெரியார் அவர்கள் பேசியிருக்கிறார் அப்படின்னா அது எங்க பேசினாரு, எதுல பேசினார், இந்த ஆதாரப்பூர்வமா அவர் பேசணும். அவர் ஒரு கட்சியுடைய தலைவர், அது முதல்ல அவர் உணர்ந்து செயல்படணும். அவர் வந்து ஒரு திரைப்பட டைரக்டரா இருந்தா ஏதோ ஒன்று சொல்லி போயிட்டாரு, அவர் எதுவும் தெரியாம பேசினாருன்னு பண்ணலாம். அவரை நம்பி அந்த கட்சியில் சில இளைஞர்கள் ஒரு குறிப்பிட்ட கூட்டம் அவரை நம்பி இருக்கிறாங்க. இவர் என்ன சொல்றாரோ அதுதான் அந்த இளைஞர்கள் கவனிப்பாங்க. அதனால ஒரு பொறுப்பு உணர்ந்து அவர் பேசணும். ரெண்டாவது இன்னொன்னு கேட்கிறேன், இப்படி தந்தை பெரியார் அவர்கள் சொன்னாருன்னு நீங்க நம்புறீங்கல்ல, அப்படி நீங்க நம்புறது உண்மையா இருந்தா 2009க்கு முன்னால வரைக்கும் நீங்க எங்க இருந்தீங்க? அதே திராவிட இயக்கத்தில் தந்தை பெரியார் அவர்கள் என்னுடைய தாத்தா, என்னுடைய வழிகாட்டி, என்னுடைய குருநாதர் இதெல்லாம் பேசுனீங்கல்ல, அப்போ நீங்க தந்தை பெரியார் அவர்கள் சொல்லிய இந்த கோட்பாடு, அதாவது காம இச்சை ஏற்பட்டால் அம்மாவுடையோ அக்கா தங்கச்சியோடையோ புணர்ந்தலாம் அப்படிங்கிற கொள்கையை ஏற்றுக்கொண்டு நீங்கள் அதுபடி நடந்தீர்களா என்கிற கேள்வி உங்களை பார்த்து முன்வைக்கணும்ன்றது தோணல. ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னா, பாடகர் கோவன் அவர்கள் கூட இன்னைக்கு, புரட்சி பாடகர் கோவன் அவர்கள் கூட இன்னைக்கு ஒரு பதிவு பண்ணியிருக்கிறாரு. அங்க இருந்த பத்திரிகையாளர்கள் யாருமே வந்து ஏன் இந்த கேள்வியை வந்து சீமானை பார்த்து வைக்கல, இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்களே, இதுக்கு உங்ககிட்ட ஆதாரம் இருக்குதா அப்படின்னு ஏன் வந்து வைக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாரு. அது உண்மையிலேயே MU சார்பாகவும் அந்த கேள்வியை வந்து முன்வைக்கிறதுக்காக கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா அங்கிருந்து பத்திரிகையாளர்கள் ஒரு பத்திரிகை மாண்போட கேட்டிருக்கணும்ல, பெரியார் வந்து அப்படி பேசினாருன்னா உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு, எந்த அடிப்படையில் நீங்க இப்படி சொல்றீங்க, அதை கேட்டிருக்கணும். அதை கேட்கல. இந்த செய்தியை எப்படி பாக்குறதுன்னு தெரியல. ஏன்னா பாஜகவுடைய முழு அஜெண்டா என்பது, RSS உடைய முழு அஜெண்டா என்பது, பார்ப்பனியத்தோட முழு அஜெண்டா என்பது தந்தை பெரியார் அவர்களை எதிர்ப்பது. ஏன் தந்தை பெரியார் அவர்களை எதிர்க்கணும்? தந்தை பெரியாருடைய சாதி மறுப்பு, தந்தை பெரியாருடைய பெண்ணிய உரிமை, தந்தை பெரியாருடைய அனைத்து மக்களும் அர்ச்சகராகலாம், அனைவரும் கோவிலுக்குள்ள போகணும், அனைவருக்கும் சரிசமமான பொது உடைமை என்கிற வார்த்தையை பெரியார் அவர்கள் பேசுறாரு. அது RSS Sangh Parivar கூட்டத்துக்கு எதிராக இருக்குது. அதனால என்ன சொல்றாருன்னா, பெரியார் வந்து கடவுள் மறுப்பாளர், கடவுள் மறுப்பாளர், இந்த ஒரு குற்றச்சாட்டையை அவர்கள் முன்வைக்கிறாங்க. இப்ப நீங்க என்ன செய்றீங்க? நாம் தமிழர் அமைப்புல இருக்கிற அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்றீங்க? தந்தை பெரியார் அவர்களை ஒரு தெலுங்கர், ஒரு வந்தேரி, அவர் வந்து இந்த இனத்துக்கு சம்பந்தம் கிடையாது. அதுலயும் குறிப்பா நேத்து அண்ணன் சீமான் பேசும்போது ஒரு வார்த்தையை பதிவு பண்றாரு. ஆனை முத்தையா வந்து இடஒதுக்கீடு பெற்று தந்தாரு, தந்தை பெரியார் அவர்கள் பெற்று தரல, ஆனைமுத்தையா தான் வந்து சிறந்தவரும் பேசுறீங்க. ஏன் இந்த போராளிகளுக்குள்ளேயே, அதுவும் இடதுசாரி போராளிகளுக்குள்ளேயே சிண்டு முடிகிற வேலையை ஏன் தொடர்ச்சியா நீங்க செய்றீங்கன்னு தெரியல. அப்படித்தான் பேசுறீங்க. பெரியாருக்கு முன்னாலே வந்து ரெட்டமலை சீனிவாசன் பேசினாரு. ஆமா பேசினாங்க, எல்லோரும் பேசினாங்க, தந்தை பெரியாரும் பேசினார், அவரும் வீரியமா போராடினாரு. ஏன் இவர் தான் போராடினார், அவர் போராடல இப்படின்னு ஏன் பேசுறீங்க? இப்ப ஆனைமுத்தையா வந்து இடஒதுக்கீடுக்காக போராடினார் உண்மை. ஆனா ஆனைமுத்தையா ஒரு கட்சி வச்சிருந்தாரு, அந்த கட்சியுடைய பேர் என்ன வச்சிருந்தாரு? மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சி அப்படிங்கிற பேர் தான் வச்சிருந்தாரு. இறுதி வரை அவர் ஒரு பெரியாரிய தொண்டனா வாழ்ந்தாரு, பெரியாரிய கொள்கையை ஏற்றுக்கிட்டாரு. பெரியாரிய கொள்கையை ஏற்று அந்த வழியில போராடின ஒரு போராளிய நீங்க இவர்தான் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாரு, பெரியார் எதுவுமே செய்யலன்னு பேசுறது இவ்வளவு ஒரு நகைச்சுவையா இருக்குது. அறிவு உடையவர்கள் யாராவது இதை வந்து நேசிப்பாங்களா, இதை ஆதரிப்பாங்க நீங்க நினைக்கிறீங்களா? இது எவ்வளவு பெரிய மடமைத்தனம், ஒரு முட்டாள்தனம் இது. இவர் வந்து வேறு இனத்தை சேர்ந்தவர், அதனால வந்து இவருடைய கருத்துக்களை வந்து நாங்க ஏத்துக்க மாட்டோம்னா, இப்ப கார்ல் மார்க்ஸ் யாரு? மார்க்ஸ் உண்மையிலேயே தமிழனா? மார்க்சிய சிந்தனை நீங்க பொது உடைமை சித்தாந்தம், மார்க்சிய சித்தாந்தம், கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை ஒதுக்கிட்டு தமிழ் தேசியம் பேச முடியுமா? இப்ப மார்க்ஸ் யாரு? மார்க்ஸ் வந்து தமிழனா? இன்னும் சொல்ல போனா மார்க்ஸ் ஒரு யூதர். இன்னைக்கு எப்படி வந்து தமிழ்நாட்டுக்குள்ள இந்தியாவுக்குள்ள பார்ப்பனர்கள் ஆதிக்கம் செலுத்துறாங்களோ, உலகம் முழுவதும் யூதர்கள் ஆதிக்கம் செலுத்துறாங்க. அந்த யூத குலத்தை பிறந்தவர் மார்க்ஸ். அதனால நம்ம மார்க்ஸை புறக்கணிச்சிடலாமா? மார்க்சிய தத்துவம் வேண்டாம்னு சொல்லலாமா? இது எவ்வளவு பெரிய ஒரு மடமைவாதம் இது. இது தமிழ் தேசியமா? அண்ணன் சீமான் அவர்கள் பேசுவது தமிழ் தேசியமா? அந்த கட்சியில இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தர் அதுக்கு பதில் சொல்றீங்களா? இது ஒரு இனவாதம். தமிழ் தேசியம் ஒருபோதும் இதை வலியுறுத்தல. தலைவர் பிரபாகரனோ அல்லது தோழர் தமிழரசனோ அல்லது புலவர் கலியபெருமாளோ இந்த இனவாதத்தை வலியுறுத்தல. தலைவர் பிரபாகரன் கூட சிங்கள பேரினவாதத்துக்கு எதிராக தான் சண்டையிட்டார், சிங்கள பயங்கரவாதத்துக்கு எதிராக சண்டையிட்டார், சிங்கள பொதுமக்களுக்கு எதிராக சண்டை இல்லை, சிங்களவர்கள் யாருமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லல. ஏனென்றால் தலைவர் பிரபாகரனுடைய படையிலேயே தன்னுடைய மெய் பாதுகாவலர்களே ஒரு சிங்களவர் இருந்தார். அப்ப இவர் சிங்களவர், இவர் வரக்கூடாது. அவருக்கு உண்மையிலேயே தலைவருடைய பிரபாகரனுடைய லட்சியமும் கொள்கையும் பிடிச்சதுனால அவரை வந்து இனம் பார்க்காம கூட வச்சுக்கிட்டாரு. இனம் பார்த்தது சிங்கள அரசாங்கம். நீங்க தமிழ் தேசிய விடுதலை புலிகள்னு சொல்லி பேசி ராஜபக்சேவுடைய சித்தாந்தத்தோட நடந்துக்கிறீங்க. இவர்கள்லாம் இருக்கக்கூடாது, இவர்கள் அடிக்கணும், இவர்கள் துரத்தணும், இவங்க வந்தேரி, இவரு அருந்ததியர் மக்கள்லாம் வந்தேரி, இவங்கெல்லாம் வந்தேரி, இதெல்லாம் பேசக்கூடாது. நீங்க ஒரு விஷயத்தை நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். தமிழ் தேசியம் என்றால் தமிழக வாழ்வுரிமை கட்சி ஒரு வரையறை வச்சிருக்குது. அந்த வேல்முருகன் அவர்களும் தமிழ் தேசியம் பேச, அவரும் தமிழ் தேசியம் தான் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாரு? மொழிவாரி மாநிலங்கள் பிரிப்பதற்கு முன்னால் இங்கு இருந்த மக்களை இந்த நாட்டின் மக்களாக, பூர்வகுடி மக்களாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஏனென்றால் இந்த நாட்டின் வளர்ச்சிக்கு, இந்த நாட்டின் விடுதலைக்கு அவங்களும் பங்களிச்சாங்க, அவங்களை ஏற்றுக்கொள்கிறோம். அவர்களை நாங்கள் புறக்கணித்து பார்க்க முடியாது. நாங்க கேட்கிற இடஒதுக்கீடு என்பது இங்க இருக்கிற அனைத்து சமூகத்துக்கும் சேர்த்துதான். அதற்கு பின்னால உள்ள வரக்கூடிய ஒரு மைக்ரேட் ஆகி வராங்கல்ல, இப்போ ஒரு கடந்த ஒரு 20-30 ஆண்டுகளாக எண்ணற்ற வட இந்தியர்கள் வராங்க. இப்போ அவங்களெல்லாம் இங்க குடியேற்றிட்டாங்க, நம்மளுடைய உரிமைகள் பறிப்போயிடுது. இப்படி பேசுறாரு. இதுதானே தமிழ் தேசியம். நீங்க இங்க இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் வெளியேற்றி விட்டுட்டு ஒரு இனவாத அரசியல் பேசினா அது என்ன அர்த்தம்? RSS பாஜகவுக்கும் இவருக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? பெரியார் வந்து கடவுள் மறுப்பாளர் அவங்க பேசுறாங்க. நீங்க என்ன சொல்றீங்க? பெரியார் வந்தேரி, பெரியார் வந்து இந்த நாட்டுக்கு அவருக்கு சம்பந்தம் இல்லைன்னு பேசுறீங்க. நான் கடைசியா ஒன்னே ஒண்ணு சொல்லி முடிச்சுக்கிறேன். தந்தை பெரியார் அவர்கள் தமிழரா இல்லையா என்பது நமக்கு தேவையில்லை. தந்தை பெரியார் அவர்கள் தமிழர்களுக்கு தேவை. அதுவும் குறிப்பாக கடவுள் மறுப்பாளர்களுக்கு பெரியார் தேவையா தேவையில்லையான்றதை தாண்டி கடவுளை வணங்குபவன், கோவிலுக்கு சென்று கடவுளை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுபவனுக்கு பெரியார் தேவை. என்றைக்கும் பெரியார் இருப்பார். இன்னும் சொல்ல போனா இந்த செய்தி அண்ணன் சீமான் அவர்கள் நேற்று பேசினதுனால இதுவரை ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8-9 நாளா சமூக வலைதளங்கள் முழுக்க அண்ணா பல்கலைக்கழகத்துல பாதிக்கப்பட்ட மாணவிக்கான குரலாகும், அதே போல மதுரையில அந்த டங்ஸ்டன் நிறுவனத்தை வந்து அமைக்கக்கூடாது என்று மக்களுடைய குரலாகவும் ஒலித்திருந்த சமூக வலைதளங்கள் இன்றைக்கு சீமானண்ணனுக்கு எதிரான கண்டனங்களை பதிவு செய்து இந்த விஷயம் டைவர்ட் செய்து போய் கொண்டிருக்கிறது. அதனால் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த வேலையை தயவு செய்து தெரியாமல் செய்திருந்தால் நிறுத்திக் கொள்ள வேண்டும். தெரிந்தே செய்திருந்தால் அதற்கான பலனை, அதற்கான தண்டனையை அவர் நிச்சயமாக தமிழக மக்களிடமிருந்து பெறுவார் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.